நல்லுழவர் நாளங்காடியில் நான் வாங்கிய தினை அரிசி பொங்கலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி இதை வச்சு ஒரு சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொங்கல் மிக்ஸில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு நீங்கள் கவர்லேயே பார்க்கலாம். நல்லா அப்பியரன்ஸ் ஆகும். இதில் தினை அரிசி, பாசிப்பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, முந்திரி பருப்பு, சீரகம், மிளகு, உப்பு எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நம்ம இதை கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ரெடி டு யூஸ் தான், உடனே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் எப்படி சமைக்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு எவ்வளோ பொங்கல் மிக்ஸு தேவையோ அதை ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அந்த முந்நூறு கிராம் பாக்கெட்டை அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இதில் இந்த ஒரு பவுல் வந்திருக்கு. அதை ஒன்றும் இல்லை, ஒரு அடுப்பை பற்ற வச்சு குக்கர் அடுப்பில் வச்சு இந்த பொங்கல் மிக்ஸை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு நாலு பங்கு தண்ணி சேர்க்கணும். ஒன்று, ரெண்டாவது பங்கு இப்போ தண்ணி சேர்க்குறேன். மூணு, நாலு, அவ்வளோதான். ஒரு பங்கு திணை பொங்கல் மிக்ஸுக்கு நான் நாலு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் மூணு பங்கு சேர்க்கணுமாலும் சேர்த்துக்கலாம். மூணு பங்கு சேர்த்திங்கன்னா கட்டியாக இருக்கும் வைக்கிற எடுக்கிறப்பே. பட் கொஞ்சம் லிக்விடாக இருந்துட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் கட்டியாகணும்னு நினச்சிங்கன்னா நாலு பங்கு சேர்த்துக்கோங்க. அது நல்லா இன்னும் குலைவாக இருக்கும். இது ஜஸ்ட் அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்தாலே போதும். ஒரு நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா குலைவான வெண்பொங்கல் கிடச்சிரும் நமக்கு. இதில் வந்து நம்ம உப்பு வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க உப்பு சேர்த்து வச்சுருக்காங்க. சில பேருக்கு சுவை கொஞ்சம் கூடுதலாக வேணும், உப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் அவங்க ஏற்கனவே உப்பெல்லாம் ஆட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நான் இப்போ இதை நாலு விசில் விட வச்சு எடுத்துக்கிட்டேன். சட்டுன்னு பிஸியான ஷெடியூலில் நமக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா இந்த மாதிரி ப்ரீ மிக்ஸை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். இப்போ பொங்கல் ரெடி ஆயிருச்சு. பொங்கல் வந்து இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு டென் மினிட்ஸில் வந்து இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நீங்கள் ஆரம்பத்திலே டைட்டாக வச்சிங்கன்னா அது திருப்பி சாப்பிட்றப்ப ரொம்ப கட்டியாயிரும். அதனால் நாலு பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு தேவையான அளவு நெய் ஊற்றிருக்கேன். அதில் நான் இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே அவங்க முந்திரி பருப்பு போட்டிருக்காங்க. பட் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் நம்ம வறுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நெய்யை ஊற்றி அதில் இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இந்த தாளிச்சதை வந்து இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் வறுத்துட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். ஆனால் ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து இது பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் நமக்கு. சிறுதானியங்களை பொறுத்தளவு வந்து நீங்கள் செய்கிறப்ப வந்து தனியாக தான் இருக்கணும். ஆரவும் அப்போ தான் கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஆரம்பத்திலே கட்டியான பதத்தில் எடுத்துட்டிங்கன்னா பிறகு சாப்பிட்றப்ப வந்து ரொம்ப கட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் லிக்விடாகவே வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கள். இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க இந்த ப்ராடக்ட் மட்டும் கிடையாது, அவங்க சிறுதானியத்திலே வந்து அவல் ரெசிபிஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நீங்களும் இவருங்க உங்களோட தயாரிப்புகளை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களோட நம்பரை கொடுத்துட்றேன். காண்டாக்ட் பண்ணி வேண்டவங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.